வணக்கம் நண்பர்களே. இன்றைய விஞ்ஞான உலகத்துல நம்ம பார்க்க இருக்கிறது செயற்கைக்கோள். நியூட்டனோட விதிமுறைப்படி ஒரு பொருளை இயக்கி விட்டோம்னா அதற்கு எதிர்ப்பு சக்தி இருந்தால் தவிர அது இயங்கிக்கிட்டே தான் இருக்கும். செயற்கைக்கோளை பூமியிலிருந்து கிளப்பி முதல்ல புவியீர்ப்பு சக்தியை தாண்டி போறாங்க. பிறகு காற்று இல்லாத கனவெளியில அதை தள்ளி விட்டுருவாங்க. தள்ளிவிடப்பட்ட வேகத்துல செயற்கைக்கோள் போய்கிட்டே இருக்கும். ஏன்னா அதற்கு எதிர்ப்பு சக்தி எதுவுமே கிடையாது. ஒருவேளை நம்ம செயற்கைக்கோளை உருளும்படி விட்டா உருண்டுகிட்டே இருக்குமான்னு நீங்க கேள்வி கேட்டா, ஆமா, உருண்டுகிட்டு தாங்க இருக்கும். ககன வெளியில ஒரு மனுஷனை சுழற்றி விடுறோம்னா அவன் சுழண்டுகிட்டே தான் இருப்பான். அவன் சுழல்றதை அவனே தடுத்துக்கொள்ள முடியாது. அது போலத்தான் செயற்கைக்கோளை விட்டு ஒருவர் வெளியே வந்துட்டு உள்ளே போவதை மிகவும் எச்சரிக்கையோட செய்யறாங்க. ஒருவேளை செயற்கைக்கோள் சுழல தொடங்குனா என்ன பண்ண முடியும்னா, இப்படியெல்லாம் ஒரு அபாயம் வரும் அப்படிங்கிறத யோசிச்சு தான் செயற்கைக்கோள்ல எரிபொருள் ஆவி அப்படின்னு ஒன்றை சிறிய அளவுல அடைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த ஆவியை வெவ்வேறு குழாய்கள் வழியா வெளிவிடுறதன் மூலமா செயற்கைக்கோளோட இயக்கத்தை நம்மளால சரி செஞ்சு கொள்ள முடியும். இப்படி விடப்பட்ட செயற்கைக்கோள்கள் கன வெளியே வெறுமைன்னு சொன்னாலும் அங்கங்க சில ஆவிகள், தூசிகள் இதனால அங்க மிதக்குது. செயற்கைக்கோள் இவைகள் எல்லாம் ஊடுருவி செல்லும் போது சிறிது சிறிதா வேகத்தை இழக்கும். பிறகு அதன் காரணமா பூமியை நெருங்கிக்கிட்டே வரும். அப்போது லபக்குன்னு புவியீர்ப்பு அந்த கோளை பிடிச்சிரும். புவியீர்ப்புக்குள்ள நுழையும் போது செயற்கைக்கோளை 1650 செல்சியஸ் உஷ்ணம் தாக்கும். இதனால கோள் எரிந்துவிடும். ஒருவேளை கோளை இப்ப எரியா வண்ணம் புதுவித மேற்புற அமைப்புல அதை பொதிச்சு விடுறாங்க. அதனால மனுஷங்க இருந்தா அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. என்ன நண்பர்களே, இன்றைய விஞ்ஞான உலகத்துல செயற்கைக்கோளை பத்தி பார்த்தோம். அடுத்த வாரம் வேறொரு டாபிக்கோட உங்களை சந்திக்கிறேன். VASI VLOGSஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.